வணக்கம் Mangayar Ulagam. நான் உங்கள் சரசா சங்கர். நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பரான வடகறி செய்ய போகிறோம். வாங்க. வாணலில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், தக்காளி, 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சம் வெங்காயம் தக்காளி தாராளமாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். வேக வச்ச கடலைப்பருப்பு. ஆக்சுவலாக இது நேற்று நான் சரஸ்வதி பூஜை முடிச்சுட்டு கொஞ்சம் கடலைப்பருப்பு சுண்டல் மீந்து போச்சு, அதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன், அதை தான் ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். இப்படி ஒன்றும் பாதியமாக ப்ரெஸ் பண்ணி அதோடு சேர்த்துடணும். சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு போட்டுட்டு நான் வழக்கம் போல் பட்டை லவங்கம் பொடி வச்சுருப்பேன் இல்லையா, அதையும் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டேன் வாசனைக்கு. சாரி, ஒரு ஸ்பூன் இல்லை, கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா அந்த மிக்சி கழுவின தண்ணியை ஊற்றி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். அவ்வளோதான், சூப்பரான வடகறி ரெடி ஆயிடுச்சு. இந்த வேக வைக்காமையும் வெறுமனே ஊற வச்சோம் வானலை வறுத்து ஒரு வடகறி செய்யலாம். அதையும் நான் நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். வடகறி பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. இட்லி வச்சு சாப்பிட்டு பார்த்தேங்க, நிஜமாக நம்ப மாட்டீங்க, உண்மையிலேயே சூப்பராக இருந்தாங்க. ஹோட்டலில் கூட இப்படி கிடைக்காது, அடிச்சிக்க முடியாது. அப்படி ஒரு வடகறி எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. மீந்து போன சுண்டலில் பண்ண வடகறி அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்நாள் இனிய நாளாகட்டும், நல்லதே நடக்கட்டும்.